ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா தினை சேமியா உப்புமா தாங்க பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேமியா வந்து பார்த்தீங்கன்னா அணில் தினை சேமியா தாங்க வாங்கியிருக்கேன். இதுலேருந்து பாதி எடுத்து தான் வந்து நான் வந்து உப்புமா செய்ய போகிறேன். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா காயட்டும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். சேமியா வந்து ரொம்ப நேரம் வேக தேவையில்லைங்க. ஒரு கொதி வந்தாவே கரெக்டாக இருக்கும். ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை தனியாக நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பெரிய வடிகட்டியாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரே டைமாக வடிகட்டிக்குங்க. நான் சின்ன வடிகட்டினால ரெண்டு டைம் வந்து வடிகட்ட போகிறேங்க. இப்போ பாதியை மட்டும் வடிகட்டிக்கலாம். இது மேலே நல்லா வந்து ஜில் தண்ணியாக ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் நமக்கு வந்து உதிரியாக வந்து உப்புமா கிடைக்கும். அதனால் வந்து மேலே வந்து பச்சை தண்ணி ஊற்றிக்கோங்க. இது மாதிரி வடிகட்டி தண்ணியை நல்லா நிறுத்துருங்க. சேமியா அப்போ தான் நமக்கு வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு சேர்க்குறேன். இது லைட்டாக வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்து கடலப்பருப்பு வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுபட்டுருச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டாச்சுங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் ஒரு பச்சை மிளகாவும் ஒரே ஒரு வரமிளகாவும் சேர்க்குறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வடிகட்டி வச்சுருக்க சேமியாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ சேமியா சேர்த்து பண்ண நல்லா கிளறி கொடுத்துக்கலாம்.
சேமியா வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நல்லா வெந்திருக்குங்க. அதனால் லைட்டாக வந்து பரட்டி கொடுத்தாவே போதும். ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து மல்லித்தழை தூவுனா நம்மளோட தினை சேமியா உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் வந்து ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை எடுத்துக்கலாம். நைட்டு டின்னராக கூட இதை சமைச்சு சாப்பிட்லாம். இதுக்கு சட்னி எதுவும் தேவையே இல்லைங்க. இதை அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆறி போய் சாப்பிட்டா நல்லா இருக்காது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.